அன்பின் உருவமாய், கருணையின் பெருங்கடலாய், அருள் பொழியும் சூரியனாய், எதையும் தன்வசம் வைத்துக் கொள்ளாமல் உலகம் முழுவதற்கும் பகிர்ந்து கொடுப்பதற்காக மட்டும் இந்த பூமிக்கு வந்த பரமதாய். ஒரு சிறிய ஏழை மீனவ குடிசையில் புன்னகையுடன் பிறந்த அந்த சிறுமி இன்று உலகம் முழுவதையும் தனது அரவணைப்பில் தாங்கி நிற்கிறார். பலருக்கு அவர் அன்னை, பலருக்கு அவர் குரு, பலருக்கு அவர்தான் தெய்வம். அன்பால் உலகை மாற்றியவர், கருணையால் கோடிக்கணக்கான உயிர்களுக்கு உயிர் கொடுத்தவர், இன்று நம் அனைவருக்கும் ஒரே தாயான மாதா அமிர்தானந்தமயி தேவி. 1953ஆம் ஆண்டு கேரளாவின் ஒரு சிறிய மீனவ கிராமத்தில் ஒரு எளிய குடிசையில் பிறந்தாள் சுதாமணி. பொதுவாக ஒரு குழந்தை பிறந்தவுடன் கத்தி அழும். ஆனால் இந்த சிறுமி அழவில்லை. மாறாக அவரது முகத்தில் ஒரு அற்புதமான தெய்வீக புன்னகை மட்டுமே இருந்தது. 6 மாதத்தில் பார்ப்பவர்கள் வியக்கும் வண்ணம் தனியாக நடக்கத் தொடங்கினார். 3 வயதிலேயே அவரது உதடுகள் பக்தி பாடல்களை முணுமுணுத்தன. 5 வயதில் தன் அன்புக்குரிய கிருஷ்ணனுக்காக ஆன்மீகத்தில் ஆழ்ந்த தெய்வீக கீர்த்தனைகள் அவரிடம் இருந்து பிறந்தன. ஆனால் அவரது குழந்தை பருவ வாழ்க்கை இனிமையாக இல்லை. மிக சிறிய வயதிலேயே குடும்பத்தின் முழு பொறுப்பும் அவர் மேல் விழுந்தது. ஆம், 9 வயதில் அவரின் தாயார் உடல் நலம் குன்றியதால் சுதாமணி தனது பள்ளிப்படிப்பை நிறுத்த வேண்டி வந்தது. அதன் பின் 7 சகோதர சகோதரிகளை பார்த்துக் கொள்வதும், மாடுகளை மேய்ப்பதும், புல் எடுப்பதும், காலை முதல் இரவு வரை ஓய்வின்றி உழைக்கும் இயந்திரமாக மாறினார். அவரது வாழ்க்கையின் அந்த குழந்தை பருவம்தான் அவர் உலகிற்காக பிறந்த தாய் என்பதற்கான சான்று. இந்த காலகட்டத்தில் பசியால் வாடி கண்ணீர் மல்க கதறி அழும் குழந்தைகள், ஒரு எளிய மருந்து கூட வாங்க முடியாமல் அமைதியாக உயிரை துறக்க தவித்த நோயாளிகள், தனிமையில் துயரத்தால் நடுங்கிய மூதாட்டிகள், இந்த காட்சிகள் சின்ன சுதாமணியின் நெஞ்சை ஒவ்வொரு நாளும் துண்டு துண்டாகச் சிதைத்தன.
ஏன் இந்த வேதனை, ஏன் மனிதர்கள் இவ்வளவு துன்பப்படுகிறார்கள் என்ற கேள்வி அவருக்குள் ஆழமாக எழுந்தது. அப்போதிலிருந்து தனக்கு கிடைத்த சிறிய உணவையும் பசித்தவர்களோடு பகிர்ந்து உண்டார். தன்னுடைய பழைய துணிகளை தனிமையில் தவித்து வாடிய மூதாட்டிகளுக்கு போட்டுவிட்டார். இதற்காக குடும்பத்தினர் கடுமையாக கண்டித்தனர். உன்னிடம் உள்ளதை ஏன் பிறருக்கு கொடுக்கிறாய் என்று திட்டினர். சில நேரங்களில் தண்டனையும் கொடுத்தார்கள். ஆனால் அவையெல்லாம் சுதாமணியின் கருணையை தடுத்து நிறுத்த முடியவில்லை. ஏனென்றால் அவரது இதயம் இனி தனது பசியை மட்டும் நினைக்காமல் பசிகொண்ட உலகையே நினைத்தது. இளமை பருவம் எட்டிய போது சுதாமணியின் உள்ளம் முழுவதும் கிருஷ்ண பக்தியால் நிரம்பி வழிந்தது. அவர் செய்யும் ஒவ்வொரு வீட்டு காரியமும் கிருஷ்ணருக்குச் செய்யும் புனிதமான அர்ப்பணமாக மாறியது. மண்ணை சுத்தம் செய்தாலும் இங்கே என் கிருஷ்ணன் வந்து நிற்பான் என்று எண்ணினார். சமையல் செய்தாலும் இந்த உணவை என் கிருஷ்ணன் சாப்பிடுவான் என்று நம்பினார். ஆடைகள் துவைத்தாலும் என் கிருஷ்ணர் வந்து இவைகளை அணிவான் என்று கற்பனை செய்தார். அவரது மனம், அவரது உதடுகள் ஒவ்வொரு கணமும் கிருஷ்ணா என் கிருஷ்ணா என்ற ஒரே தாளத்தில் ஒலித்தது. அந்த ஜெபம் அவரது மூச்சிலும் கலந்தது, அவரது உயிரிலும் உருகியது. 1975ஆம் ஆண்டு ஒரு மாலை நேரம். சூரியன் மெதுவாக மறைந்து வானம் சிவந்திருந்தது. அந்த நேரத்தில் சுதாமணி தனியாக வீடு திரும்பிக் கொண்டிருந்தார். அப்பொழுது அருகிலிருந்த ஒரு வீட்டில் இருந்து பாகவத பாட்டு ஒலி எழுந்தது. அந்த சங்கீதம், அந்த அருள் வார்த்தைகள் அவரது உள்ளத்தின் ஆழத்தை குலைத்தன. கண்கள் மூடிக்கொண்டன, கால்கள் நகர மறுத்தன. சிலையென நின்றார். அவரது உள்ளம் அந்த இசையில் கரைந்து கொண்டிருந்தது. சூட்சுமமாக சொல்வதென்றால் அவர் பாவசமாதியில் மூழ்கியிருந்தார். அந்த தருணம் சாதாரணமானதல்ல. அவரது முகமும் அவரது உடலும் மெல்ல மெல்ல கிருஷ்ணனின் தெய்வீக பாவமாக மாறியது. அவரது கண்களில் பேரானந்த துளிகள் மிளிர உடல் முழுவதும் ஆனந்தத்தில் நடனமாடியது. அந்த நொடியில் சுதாமணி முழுவதுமாக கிருஷ்ணராகவே மாறியிருந்தார். அவரைச் சுற்றியிருந்தோர் அதிர்ச்சி, அச்சம், ஆச்சரியம் என ஒரே இடத்தில் உறைந்து நின்றனர். அவர்கள் கண்முன் நிகழ்ந்தது மனிதரால் செய்ய முடியாத தெய்வீக காட்சி.
அந்த புனித தருணத்தில் சுதாமணியின் உள்ளத்தில் ஒரு ஆழமான தெய்வீக குரல் ஒலித்தது. உலகம் முழுவதும் ஆயிரக்கணக்கானோர் துன்பத்தில் தவிக்கின்றனர். அவர்களின் கண்ணீரை துடைக்க, அவர்களின் துயரத்தை துடைக்க உனக்கு கடமை இருக்கிறது. அந்த ஒரு சப்தம் அவரது வாழ்க்கையையே மாற்றியது. அந்த நாளில் இருந்து சுதாமணி இனி தனக்காக அல்ல, உலகிற்காகவே பிறந்தவரானார். மற்றொரு முறை கிருஷ்ணபாவத்தில் ஆழ்ந்திருந்த அந்த சிறுமியின் மனம் ஒரு நாள் திடீரென ஆதிபராசக்தியின் தெய்வீக தரிசனத்தில் மூழ்கியது. அந்த தரிசனம் அவரது உள்ளத்தையே முழுவதுமாக உலுக்கியது. உயிரின் ஒவ்வொரு துளியிலிருந்தும் தாய், என் தாய் என்ற ஒரே பேரானந்த குரல் எழுந்தது. அந்த நிலையிலேயே பசி, தாகம், தூக்கம் அனைத்தும் மறந்துவிட்டது. இரவு பகல் என்று பாராமல் அவர் உதடுகள் அம்மா அம்மா என்றே ஜபித்துக் கொண்டிருந்தது. ஆனால் அவரது குடும்பம் இந்த தெய்வீக நிலையை புரிந்து கொள்ளவில்லை. அவருக்கு பித்து பிடித்துவிட்டது என்று நினைத்து வீட்டிலிருந்து துரத்திவிட்டனர். அந்த சமயத்தில் மனிதர்கள் அவரை விட்டு விலகினார்கள். ஆனால் இயற்கையின் உயிர்கள் அவரை தாயாக கண்டன. அவர் பசியை உணரும் போதெல்லாம் இயற்கை அவருக்கு பரிமாறத் துடித்தது. பறவைகளும் விலங்குகளும் அவரின் நிலை உணர்ந்து அவருக்கு தங்கள் உணவை பரிமாறிக்கொண்ட நிகழ்வுகள் அங்கே பல நடந்தேறின. அந்த விலங்குகளுக்கு கூட இவர் தங்களின் தாய் என்ற உணர்வு இயல்பாகவே ஏற்பட்டிருந்தது. இந்த அனுபவங்களுக்கு பின் சுதாமணியின் உள்ளம் ஒரு மாபெரும் தெய்வீக மாற்றத்தை அடைந்தது. அந்த மாற்றமே அவரை அனைவரையும் தன் பிள்ளைகளாக அணைக்கும் உலகத் தாயாக மாற்றியது. அதன் பின் அவர் யாரையும் அந்நியராக பார்க்கவில்லை. ஒவ்வொருவரையும் தன் பிள்ளைகளாகவே உணர்ந்தார். யாரேனும் அவரிடம் வந்தால் அவரது கரங்கள் தானாக விரித்து அன்புடன் அணைத்துக் கொண்டன. அந்த அணைப்பில் ஒவ்வொருவரின் துயரம் கரைந்தது, ஒவ்வொருவரின் கண்ணீர் துடைக்கப்பட்டது, ஒவ்வொருவரின் உள்ளம் நிம்மதி கண்டது. அந்த சாதாரணமான அணைப்பு தெய்வீக அருள் தரிசனமாகி போனது. காலம் செல்ல செல்ல அவரைச் சுற்றி சந்நியாசிகளும் பக்தர்களும் திரண்டு வந்தனர். அவர்களின் உள்ளம் அவரின் தாய்மையின் அருள் அலைகளால் இழுக்கப்பட்டது. 1979ஆம் ஆண்டு உலகம் அவரை முதன் முதலில் மாதா அமிர்தானந்தமயி என்று அழைத்தது. இதன் அர்த்தம் இம்மையிலேயே அனைவருக்கும் ஒரே தாய்.
1981இல் அவர் தங்கியிருந்த வீட்டின் பக்கத்தில் சில எளிய குடிசைகள் கட்டப்பட்டன. அவைதான் உலக புகழ்பெற்ற முதல் அமிர்தானந்தமயி ஆசிரமம் ஆனது. அந்த குடிசைகளில் ஆரம்பித்த ஒளி இன்று உலகம் முழுவதையும் பிரகாசமாக்குகிறது. ஆனால் அம்மா பக்தியில் மட்டுமல்ல, கருணையிலும் முன்னோடி. பசி கொண்டவரின் வாயில் உணவு வைத்து, வீடில்லாதவருக்கு ஒரு இல்லம் கட்டி கொடுத்து, நோயாளிகளுக்கு மருத்துவமனைகள் எழுப்பி, தனிமையில் தவிக்கும் மனிதனுக்கு அன்பு தந்து, அனாதை குழந்தைகளுக்காக பாசமிகு இல்லங்களை அமைத்து உண்மையான தாயின் கடமையை செய்தார். பேரிடர் வந்தால் முதலில் ஓடிப்போகும் கைகள் அம்மாவின் தெய்வீக கைகளே. புயலடித்தாலும் வெள்ளம் வந்தாலும் அம்மா மற்றும் அவரது பிள்ளைகள் ஆயிரக்கணக்கான மக்களை காப்பாற்றி அவர்களுக்கு வாழ்க்கையை மீண்டும் அளித்துள்ளனர். அம்மா சொல்வார், உலகில் இரண்டு விதமான வறுமைகள் உள்ளன. ஒன்று உணவு, உடை, வீடு இல்லாத வறுமை. ஆனால் அதைவிட மோசமானது அன்பும் கருணையும் இல்லாத வறுமை. அன்பிருந்தால் அந்த அன்பு பசியை போக்கும், உடை இல்லாதவர்களுக்கு உடை தரும், அடைக்கலம் இல்லாதவர்களுக்கு அடைக்கலம் தரும். அம்மாவின் இந்த வரிகள் ஆயிரக்கணக்கான மக்களின் உள்ளங்களில் அன்பின் விதையாக முளைத்தது. இன்று கணக்கிலடங்கா தொண்டர்கள், மாணவர்கள் அவரது பாதையை பின்பற்றி சேவையில் தங்களை அர்ப்பணித்துள்ளனர். அம்மா விதைத்த அந்த விதை இப்பொழுது உலகம் முழுவதையும் பசுமையாக்கும் கருணை மரமாக வளர்ந்து நிற்கிறது. 1987ஆம் ஆண்டு அம்மா தனது முதல் உலகப் பயணத்தை தொடங்கினார். அந்த நாளில் இருந்து இன்று வரை இந்தியாவிலும் வெளிநாடுகளிலும் எல்லா மத இன சமூகத்தினரும் ஒரு கணம் அம்மாவின் அணைப்பில் இருக்க வேண்டும் என்ற ஒரே எண்ணத்தோடு வருகிறார்கள். கிறிஸ்துவர், முஸ்லிம், இந்து, புத்த மதத்தினர், ஏழை, பணக்காரன், பண்டிதன், எளியவன் யாராக இருந்தாலும் அம்மாவின் கரங்களில் ஒவ்வொருவருக்கும் சமமான இடமே உண்டு. ஏனென்றால் அந்த அணைப்பு சாதாரணமான அன்பு பரிமாற்றம் அல்ல, அது மனித அன்பை கடத்தும் தெய்வீக அனுபவம். அதில் ஒரு கணம் இருந்தால் வாழ்க்கை முழுவதுமே மாறிப்போகும்.
அவரது கருணையும் சேவையின் ஆழமும் உலகத்தை அதிர வைத்தன. அதனால் ஐக்கிய நாடுகள் சபையே அவரது அமைப்புக்கு விசேஷ அந்தஸ்து கொடுத்தது. ஆனால் அவருக்கோ அந்த பெருமைகளில் ஒன்றும் முக்கியமில்லை. அவருக்கு பிரதானம் ஒருவரின் கண்ணீரை துடைப்பது, ஒருவரிடம் சிரிப்பை உருவாக்குவது, ஒரு மனத்தின் நிம்மதியை காண்பது. 22 மணி நேரம் இடைவிடாமல் லட்சக்கணக்கான மக்களை அணைத்துக் கொள்ளும் தாய்மை. இது சாமானிய மனிதரால் சாத்தியமா? இது தெய்வ அன்பின் அற்புதமல்லவா? அம்மாவின் அணைப்பு, அன்பின் திருநீர், கருணையின் தெய்வீக அருள், மனிதனை மீண்டும் எழுப்பும் பரம ஒளி. அம்மா ஒரு முறை சொன்னார், என் கடைசி மூச்சு வரை யாரோ ஒருவரின் கண்ணீரை துடைத்துக் கொண்டே இருக்க வேண்டும். அந்த அன்பு இன்றும் நம் வாழ்க்கையின் ஒவ்வொரு மூலையும் தொட்டு நிற்கிறது. எந்த மதம், எந்த இனம், எந்த மனிதனாக இருந்தாலும் அந்த அணைப்பில் அவர் அனைவரையும் ஒன்றாக கலக்கிறார். அவரது புன்னகையில் நாம் நிம்மதி காண்கிறோம். அவரது கரங்களில் நாம் பாதுகாப்பை உணர்கிறோம். அவரது வார்த்தைகளில் நாம் தெய்வீகத்தை உணர்கிறோம். அம்மாதான் உலகின் உண்மையான தாய்மையின் உருவம். நன்றி.